ராமரின் வழித்தோன்றல்களாகிய அவரது வம்சம், அதாவது ரகுவம்சத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். ராமருக்கு அகஸ்திய முனிவர் விலைமதிப்பற்ற கற்களை பரிசாக கொடுத்தார். அது குசாவிடம் இருந்தது. அந்த கற்களை நாகர்கள் திருடிச் சென்ற காரணத்தால் குஷா அவர்களை கொலை செய்ய முயற்சித்தார். அப்போது துர்ஜயா என்னும் அரக்கனுடன் போரிடும்போது குசா இறந்தான். குசாவின் மரணத்திற்கு பிறகு குசா மற்றும் குந்தவதி என்பவளுக்கும் பிறந்த அதிதி மன்னராக பதவியேற்றார். அதிதி தனது முன்னோர்கள் போல சிறந்த மன்னராகவும் தலை சிறந்த போர் வீரனாகவும் திகழ்ந்தார். அதிதி வசிஷ்டர் முனிவரின் அறிவுரை மற்றும் வழிகாட்டுதலின்படி வாழ்ந்ததாக அறியப்படுகிறது. அதிதியின் மரணத்திற்கு பிறகு அவரது மகன் நிஷதா மன்னர் பதவி வகித்தார். தனது தந்தை அதிதியைப் போல நிஷதாவும் சிறந்த போர் வீரராக திகழ்ந்தார். இவருக்கு பிறகு நலா என்னும் மிகச்சிறந்த போர் வீரன் மன்னர் பதவி வகித்தார். இவர் முனிவர்களுடன் காடுகளில் சென்று வாழ திட்டமிட்டு தனது மகன் நபாவை அரசராக்கி சென்றார். நபா கோசல தேசத்தை ஆண்டு வந்தார். இவரை எதிர்த்து புந்தரிகா போரிட்டார். இதன் பிறகு புந்தரிகாவின் மகன் ஷூமா என்னும் போர் வீரன் பதவியேற்றான். இவர் தேவா எனும் படைக்கு தலைவனாக இருந்த காரணத்தால் தேவநீகன் என்றும் அழைக்கப்பட்டார். இவரது மகன் அகிநாகு என்பவர் உலகையே ஆண்டதாகவும் புகழ் பாடப்பட்டுள்ளது. இவரை எதிரிகளும் கூட விரும்பினார்கள் என்றும் வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிறகு நபாவின் மகன் வஜ்ரானபா, வஜ்ரானபாவின் மகன் சங்கத், சங்கத்திற்கு பிறகு ஹரிதஸ்வா, இவர்களை பின்தொடர்ந்து விஸ்வாசகா, ஹிரண்யநபா, கௌசல்யா, பிரமிஷ்தா, புத்ரா, புஷ்யா, துர்வசந்தி சுதர்சனா மற்றும் அக்னிவர்ணா போன்றவர்கள் அரசராக இருந்துள்ளனர். இவர்களுடன் ரகுவம்சம் முடிவுற்றது.